சார் வணக்கம் சார். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை அதிமுக புறக்கணிப்பதாக எடப்பாடி பழனிசாமி அறிவித்திருக்கிறார். எப்படி பாக்குறீங்க?
அது ஒரு நல்ல முடிவாக தான் எனக்கு தோணுது. ஏன்னா தொடர் தோல்விகள் வந்து என்ன, தொண்டர்கள் சோர்ந்து போயிடுவாங்க. இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில நிச்சயமா விக்கிரவாண்டியில அதிமுக ஜெயிக்கிறதுக்கான எந்த வாய்ப்புமே இருக்கிறதா தெரியல. ஆஹ் இது இந்த தோல்வியும் வந்ததுன்னா ஏற்கனவே தொண்டர்கள் இல்லாத கட்சியா மாறி இருக்கு. ஆஹ் இந்த இப்ப நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் வந்து ஒரு இதாக எடுத்து பார்த்தோம்னா ஏறத்தாழ ஒரு அழிவினுடைய விளிம்புக்கே போயிட்ட மாதிரி அந்த கட்சி இருந்துட்டு இருக்கு. ஒரு பய ஒரு தீவிரமான முயற்சிகள் எடுத்தாலுடைய அந்த கட்சியை காப்பாற்ற முடியாது. அந்த சூழ்நிலையில இந்த தெரிஞ்சே முடிவுகள் தெரிஞ்சே விக்கிரவாண்டியில போட்டிக்கிட்டா என்ன ஆகும் தெரிஞ்சிருக்கிறதுனால தான் பழனிசாமி ஜாக்கிரதையா தவிர்த்துட்டாரு. அது ஒரு வகையில் நல்லது தான். ஏன்னா அவர் கூட இருக்கிறதே வந்து இந்த பொதுக்குழு உறுப்பினர்கள், எம்எல்ஏக்கள் இவங்கெல்லாம் சேர்த்து ஒரு மூவாயிரம் பேர் என்னமோ இருக்காங்க, அவ்வளோதான் பாக்கி இருக்காங்க. அதுலேயும் பல பேர் போயிட்டாங்க வெளியேங்கிறாங்க. ஏறத்தாழ எடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் இருப்பாங்க. அந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு பேரும் போயிடுவாங்க. போயிட்டு அவர் அனாதை ஆகிடுவார். அதனால இந்த முடிவு நல்லதுதான். அதுக்குள்ளார இவங்க வந்து ஒரு ஆத்ம பரிசோதனை பண்ணிக்கிட்டு கட்சி ஒருங்கிணைச்சு எல்லாம் வந்து ஒரு சாலிடா பழைய அதிமுகவா மாறி அத்தனை தலைவர்களும் ஒன்று கூடி ஒரு ஒற்றுமையான ஒரு அதிமுகவா உருவாக்கிக்கிட்டு அடுத்த தேர்தலில் நிற்கிறது, இருபத்தி ஆறு தேர்தலில் நிற்கிறது நல்லது. அது ஏன்னா ஏற்கனவே பல சமயங்களில் வந்து எம்ஜிஆர் இருந்தபோதே இந்திரா காங்கிரஸோட அவருக்கு வந்து ஒரு பிரச்சனை வந்த போது இந்திரா காங்கிரஸ் கூட்டணியிலிருந்து அவர் வெளியே வந்தார். கலைஞர் அப்போ போய் அவங்களோட சேர்ந்துக்கிட்டார். அப்போ நான் ராமநாதபுரம் இருக்கிற திருப்பத்தூர்ல ஒரு இடைத்தேர்தல் வந்தது. அந்த இடைத்தேர்தலில் என்ன பண்ணார் எம்ஜிஆர்? இந்திரா காங்கிரஸ் இவரை திமுக ஆதரிக்குது, இவர் வேட்பாளரை போடாம புறக்கணிச்சிட்டார். புறக்கணிச்சு இந்திரா காந்திக்கு சப்போர்ட் பண்ணார், கேட்காம சப்போர்ட் பண்ணார். அதெல்லாம் நடந்தது. அதனால அந்த கட்சிக்கு அதெல்லாம் வழக்கம். அப்போதான் திமுக வந்து அந்த இந்திரா காங்கிரஸ் வெற்றி அடைஞ்ச போது திமுக கொடி பிடிச்சிட்டு போனா அதுக்கு மேல அண்ணா திமுக கொடி பிடிச்சிட்டு போறாங்க, கூட்டணியில இல்லாத கட்சி. அந்த மாதிரிலாம் எதை பத்தி கவலைப்படாம காலில் விழுவுறதுன்னு முடிவு எடுத்தாக்கா எம்ஜிஆர்ல இருந்து எல்லாம் காலில் விழுந்த கட்சி அது. அதனால அது இன்னைக்கு பழனிசாமி எடுத்துருக்கிற முடிவு நல்ல முடிவு. கட்சியை கொஞ்சம் ஸ்ட்ரெங்தன் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் இருபத்தி ஆறு தேர்தலில் இருபத்தாறாம் வருஷம் வர்ற தேர்தலில் ஸ்ட்ரா ஸ்ட்ரெங்தன் பண்ணிக்கிட்டு நிற்கிறது நல்லது. அதுக்குள்ளார பழனிசாமி கொஞ்சம் ஆத்ம பரிசோதனை பண்ணிக்கணும். இத்தனை தோல்விகளுக்கு நாம தானே காரணம். நம்முடைய தலைமையை பத்து தடவை புறக்கணிச்சிருக்காங்க, ஜனங்களே சலிச்சு போயிட்டாங்க. எத்தனை தடவை தான் தோற்கடிப்பாங்க, அவங்களுக்கே பேஜாராகி போச்சு. அப்போ அந்த ஆள் என்ன வந்து வந்து தோக்குறான், விட விட மாட்டேங்கிறாரு அப்படிங்கிற ஒரு இதை மக்களுக்கு எரிச்சலே வர ஆரம்பிச்சிருச்சு. அதெல்லாம் யோசனை பண்ணிக்கிட்டு கொஞ்சம் கட்சியை ஸ்ட்ரெங்தன் பண்றதுக்கு அந்த பன்னீர்செல்வத்தை நம்ம பிடிக்குதோ இல்லையோ, அவருடைய அந்த கடிதத்திலிருந்து சில ஒரு வரி, கட்சியை கைப்பற்ற நினைப்பதை விட காப்பாற்ற நினைப்பது முக்கியம்னு இருப்பார். அதை வந்து பழனிசாமி மைண்டில் எடுத்து எடுத்துக்கிட்டாங்க நல்லது. இப்போதைக்கு இன்னைக்கு அவர் எடுத்திருக்க அந்த புறக்கணிக்கிற முடிவு வந்து அது என்ன காரணம் வேணாலும் ரைட்டு. இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில கட்சிக்கு இன்னும் ஒரு அந்த தோல்வி வந்து இன்னும் பெரிய பலத்தடியாகும். அதனால அதை தவிர்க்க இருக்கிறதுக்கு அவர் புறக்கணிச்சது தான் நல்லது.
உம்
தற்காலிகமா கட்சியை காப்பாத்திருக்காரு சொல்லலாம்.
உம் எடப்பாடி பழனிசாமி நிறைய காரணங்கள்லாம் குறிப்பிட்டு ஏன் புறக்கணிக்கிறோம், ஆளுங்கட்சி அராஜகம் செய்யும், அண்டா குண்டா வச்சு எல்லாம்.
அது வழக்கம் வழக்கமா சொல்றது தான். வாக்கு எந்திரத்தை தான் கையில வச்சுக்கிட்டாங்க, அவங்கள பிடிச்சிட்டாங்க இவங்கள பிடிச்சிட்டாங்க வழக்கமா சொல்றது தான். அதெல்லாம் அதெல்லாம் தேர்தல் நேரத்தில் பேசுறது. அதை கூட அவர் ஒழுங்கா பேசாதனால தானே எந்த இடத்துலையும் ஜெயிக்காம போனார். பத்து தேர்தலும் இதை தாங்க சொல்லிட்டு இருக்காரு, தோத்தானு போயிட்டு இருக்காரு. ஏன்னா புதுசா என்ன சொல்ல போறாரு? ஆளுங்கட்சி அராஜகன்றதை தவிர அவருக்கு என்ன தெரியும்? நீ என்ன செஞ்ச மக்களுக்காகங்கிற கேள்விக்கு மோடி ஆகட்டும் பழனிசாமி ஆகட்டும், இன்னைக்கு ஒண்ணு ஒரு எதிர்கட்சி தலைவருங்கிற முறையில பழனிசாமியுடைய சேவைகள் என்ன? ஏதாவது ஒரு குறிப்பிடுற மாதிரி அவர் வந்திருக்கிறாரா? நேற்று வந்து ஒரு பையன் ஒரு அண்ணாமலைங்கிற ஒரு ஒரு முதிர்ச்சியே இல்லாத ஒரு தலைவர்கிட்ட போய் நீ தடுமாறி நின்றுட்ட. பழனி அண்ணாமலைக்கு இருக்கிற இது பப்ளிசிட்டி உங்களுக்கு இல்லையே. கடைசியில இன்னைக்கு என்ன ஆகி போச்சு? ஆளே இல்லாத அந்த பாஜக உன்னை விட நான் பெரிய கட்சின்னு சொல்லி கிளைம் பண்ற அளவுக்கு உன்னை மிரட்டுற அளவுக்கு நீ பலவீனமா இருக்கிற. ஏன்னா உனக்கு பேச்சு திறமை இல்லை, வாக்கு திறமை இல்லை, வாத திறமை இல்லை, பர்சனாலிட்டி இல்லை, எதுவுமே இல்லை. ஏதோ இப்போ சசிகலாவுடைய புண்ணியத்தினால நீ வந்து தலைமை பதவியில் வந்து உட்காந்துட்டு இறங்க மாட்டேங்கிற. அத்தனை பலவீனங்களை வச்சுக்கிட்டு கட்சி போனாலும் போதும் நான் இருக்கணுங்கிற ஒரே எண்ணத்துல ஓடிட்டு இருக்கேன். இதெல்லாம் அவர் மனசுல வச்சுக்கணும். இதெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு இந்த நேரத்துல நம்ம வந்து ஒரு பெரிய இயக்கமா இருந்து ஜெயிக்கவே முடியாது, அவங்கள தோற்கடிக்கவே முடியாதுங்கிற அளவுல இருந்த ஒரு கட்சி இன்னைக்கு வந்து போன தடவை விட இந்த தடவை ஒரு பர்சன்ட் ஓட்டு அதிகம் வாங்கிட்டோம்னு சொல்ற அளவுல நில குலைஞ்சு போயிருக்கு. முன்ன பின்ன தெரியாது, நேத்து முளைச்ச கட்சி கூட உன்னை தோக்கடிச்சிட்டு போயிருக்கு, உனக்கு உனக்கு மேல ஓட்டு வாங்கி பல இடங்கள்ல டெபாசிட் போயிருக்கு. இதுக்கு மேலேயே மக்கள் உன்னை ப தண்டிக்க முடியும், உன்னை ஏத்துக்க முடியாதுன்னு இதுக்கு மேல என்னதான் சொல்லணும்னு எதிர்பார்க்குறீங்க அரசியல்? திரும்பி வர்ற அளவுக்கு இப்ப ஜெயலலிதா வரலையா, இருபது இடத்துல நாற்பது இடத்துலையும் தோத்து போய் வரலையானாக்கா, முந்தின தேர்தலில் நாற்பது இடத்துல தோத்தாங்க, அடுத்த தேர்தலில் வந்துட்டாங்க. பத்து தேர்தலில் அவங்க தோக்கல. எம்ஜிஆர் முந்தின தேர்தலில் தோத்தாருப்பா. ஆட்சிக்கு வந்த உடனே முப்பத்தி முப்பத்தொன்பது இடத்துல முப்பத்தி ஏழு இடத்துல தோத்தார். அத்தனை முனிசிபாலிட்டிலையும் தோத்தார். அத்தனை ந நகராட்சி தேர்தல் நகராட்சி தேர்தல் வாஷ் அவுட் ஆனார். திமுக தான் வெற்றி. அடுத்த தேர்தல் அடுத்த அப்படி வந்த தேர்தல் எம்ஜிஆர் வெற்றி. அது மாதிரி நீ ஒரு வெற்றியாவது காட்டியிருக்கிறியா? ஒரு வெற்றி. நீ என்னைக்கு நீ முதலமைச்சரா வந்தியோ அன்னையில இருந்து இன்னைக்கு வரலும் ஒரு வெற்றி, தேர்தல் வெற்றி நீ காட்டினியா? எதுவுமே இல்லை. இதையெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு கட்சியை எப்படி ஸ்ட்ரெங்தன் பண்றதுங்கிறத இந்த புறக்கணிச்சவர்களும் ஓகே, இந்த இந்த இடைவேளையை, இந்த ரெண்டு வருஷத்து இடைவேளையை கட்சியை எப்படி வளர்த்துறதுங்கிறத பத்தி திங்க் பண்ண யோசிச்சிங்கன்னா, உன்னை வளர்த்து இன்னைக்கு உனக்கு ஒரு அடையாளம் கொடுத்து உன்னை ஒரு செல்வாக்கு மிக்க மனிதனாகவும் செல்வம் உள்ள மனிதனாகவும் ச இதாகவும் ஒரு வசதியான வாழ்க்கை உள்ள ஒரு பெரிய இந்தியாவுடைய ப பெரிய பணக்காரர்கள் ஒரு அளவுக்கு உன்னை வளர்த்து விட்ட கட்சியை ஒரு நன்றி உணர்ச்சியோட காப்பாற்ற பாருங்கிறதா எங்களை போன்ற திராவிட இயக்கத்தை சேர்ந்தவங்க சொல்ற ஒரே வேண்டுகோள் பழனிசாமி தான்.
ம்
நீ புறக்கணிச்சதை பத்தி கரெக்ட்.
ம்
இன்னொரு தோல்வி வந்து அதிமுக இன்னும் இருக்கிற கொஞ்சம் நெஞ்ச தொண்டன்னு சோர்ந்து போயிடும்.
ஏன் நின்றுதான் ஜெயிச்சிருக்க முடியாதா?
நிச்சயமா கிடையாது, நிச்சயமா கிடையாது. டெபாசிட் வாங்குறதுக்கு தான் அவர் போராடணும், அதுதான் அவருடைய நிலைமை.
ம் ம் தோற்றால் என்ன விளைவுகள் ஏற்படும் பயந்திருக்கார் சார்.
அதுதான் தோற்றா என்ன ஆகும்? ஓட்டு போடுறதுக்கான மக்கள் ஒரு ரெண்டு கோடி ம தொண்டர்கள்ங்கிறாரு, எண்பது லட்சம் வாக்குகள் தான் வாங்கியிருக்கிறார். போன தடவை விட இந்த தடவை அதிகமான வேட்பாளர்களை போட்டார். எண்பது லட்சம் வாக்குகள், அதில் தான் ஒரு பர்சன்ட் ஓட்டு ஜாஸ்தி வந்துருக்கு. போன தடவை இருபத்தஞ்சு பேர் நின்னா இந்த தடவை முப்பத்தஞ்சு பேர் நின்னா அந்த பத்து பேர் ஆளுக்கு ஆயிரம் ஆயிரம் ஒரு ஓட்டு வாங்கினதுல ஒரு பர்சன்ட் ஒரு பர்சன்ட் வாங்கி விட்டேன்னாரு. அதை விட ஈரோடு தேர்தலில் நாங்கள் டெபாசிட் வாங்கி விட்டோம்னாரு. இந்த மாதிரி போயிட்டு இருக்குது கட்சி. கழுதை தேஞ்சு கட்டெருமான கதையா போய்கிட்டே இருக்குது. தேஞ்சு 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 காணாம போயிட்டு இருக்குது. எப்படி வாழ்ந்த ஒரு, எப்படி இருந்த ஒரு கட்சி ஜெயலலிதாவையும் எம்ஜிஆரும் தோற்கடிக்க முடியாதுன்னாங்க. எம்ஜிஆர் இருந்தவரும் கலைஞரால வெற்றியை பெற முடியல. அந்த அளவுக்கு இருந்த ஒரு கட்சி, அவ அதே கட்சி அவருடைய மகன்கிட்ட அட்ர விலாசம் இல்லாம தோக்குற, முகவரி இல்லாம தோக்குற, டெபாசிட் போகுது. எப்பேற்பட்ட வீழ்ச்சி. கேட்பாங்க ஜெயலலிதா தோக்கலையாம்பாங்க. ஜெயலலிதா தோத்தாங்க, அடுத்த எலெக்ஷன்ல வந்துட்டாங்க. எம்ஜிஆர் தோத்தாரு, அடுத்த எலெக்ஷன்ல வந்துட்டார். பத்து தடவையா நீ இப்ப தோத்து போயிட்டு இருக்க. ஒரு தேர்தலில், ஒரு சின்ன தேர்தலில் கூட நீ ஜெயிக்கல. நிலைமை போற போக்கு பார்த்தாக்கா தேர்தல் கமிஷனுடைய அங்கீகாரம் கூட உனக்கு உங்களுக்கு போயிடும் போல் இருக்கு. இதே நிலைமையில போச்சுன்னா அந்த குறிப்பிட்ட சதவீதம் எட்டு சதவீத வாக்குகள் வாங்காம உங்க இப்படி அப்படித்தான் பாமக கோட்டை விட்டாங்க. தேர்தல் ஆணையத்தினுடைய நேர்மையை நம்ம வந்து அந்த அதனுடைய அங்கீகாரத்தை பத்தி நம்ம கவலைப்பட வேண்டியதில்லைன்னு வச்சுக்கோங்க. அவங்க கேட்காமையா சில பேர்த்துக்கு கொடுக்குறாங்க, அதெல்லாம் இருக்குது. அதனால தேர்தல் ஆணையத்தினுடைய அங்கீகாரம் நமக்கு தேவையில்லை, அது தேவை. ஏன்னா தேர்தல் ஆணையத்துக்கு மக்களுக்கு சம்மந்தம் கிடையாது. இதை வந்து நீங்க வந்து பார்த்துக்கிட்டு வாங்க.
ஜெயலலிதாவும் எம்ஜிஆரும் தோக்கலையாங்கிற கேள்வி ரைட். அடுத்த எலெக்ஷன்லயே அவங்க வந்தாங்க. தோக்கிறவரு நீ எம்ஜிஆர் ஜெயலலிதாவோட பழனிசாமி தோத்தாருங்கிறது ரைட். அடுத்த தடவை அவங்க எல்லாம் ஜெயிச்சாங்க, இன்னும் பத்து தடவை தோத்துக்கிட்டே இருக்கிறியா, அது எப்ப எங்க கொண்டு போய் சொல்ல? அதனால இதை வந்து ஒரு ஆத்ம பரிசோதனை பண்ணிக்கணும், கட்சியா நாமளா யோசிச்சு பாருங்க. இதை இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கிட்டு இந்த ரெண்டு வருஷத்துக்கு கட்சியை ஸ்ட்ரெங்தன் பண்றதுக்கு உங்களுடைய உழைப்பை கொடுங்க. இன்னைக்கு வரலாம் அசம்பிளிலேயோ ஒரு பொதுக்கூட்டங்கள்லையோ பொதுமக்களுக்கான போராட்டங்களை எதுவுமே ஒரு எதிர்கட்சி தலைவர்கள் பழனிசாமி எதையும் செஞ்சதாவே தெரியும், எதையும் செஞ்சதாவே தெரியல. நேற்று வந்து அந்த ப அண்ணாமலை வந்து என் மண் என் மா என் மக்கள்னு சொல்லிவிட்டு ஏதோ ஆளே இல்லைன்னா கூட ஒரு நடப்பயணம் போன மாதிரி ஒரு ஷோவாது காட்டினார். தன்னந்தனியாக தான் போயிட்டு இருந்தார், அது வேற. அந்த அந்த வேன் சகல வசதியோட வச்சுக்கிட்டு ஜாலியாக இருந்தாருன்னாங்க. அது அதான் அதை கேடுக்கு கிண்டலுக்கு ஆனா கூட ஒரு போராட்டம்னு ஒன்று நடந்த மாதிரி கணக்கு காட்டினார். நீ ஏதாவது செஞ்சீங்களா? திமுக ஆட்சியில குறைகளே இல்லையா? புரியலையே. நாற்பதுக்கு நாற்பது ஜெயிக்கிறதாங்க ஒரு கட்சி, எதிர்த்து ஆளே நிக்கலைங்கிற மாதிரி தான் இருக்கு. ஒரு இடத்துலயே ஒரு சலனத்தை கூட உண்டாக்கி எதிர்த்து நின்னவர்கள் இப்ப திமுகவுக்கு ஒரு சலனத்தை கூட கொண்டு வருது. ஓட்டு எண்ணிக்கை ஆரம்பிக்கிறாங்க, மொத மொதல் ரவுண்ட்ல இருந்தே லீடிங்ல போயிட்டு இருக்காங்க. ஒரு இடத்துல கூட இந்த இடத்தில் பின்னடைவு, திமுக பின்னடைவுன்னு ஒரு செய்தி வருது. நானும் தான் ஒரு இதுல சேட்டலைட் டிவியில உட்காந்துருந்தேன். தேர்தல் ஆணைய வாக்கை எண்ணிக்கை பார்க்கும்போது ஒரு சின்ன சலனம் கூட வரல. இந்த இடத்தில் திமுக வந்து பின்ன பின்ன பின்னடைவு பெற்றிருக்கிறது ஒரு இடத்துல வரும். அவங்களுக்கு வரலன்னா வரலன்னாக்கா திமுக ஸ்ட்ராங்கான கட்சி, அவங்க கூட்டணி கட்சிகளுக்கும் வரலையே பின்னடைவு. அவங்களோட சேர்ந்த அத்தனை பேரும் அப்படியே வாக் த்ரூ, ஜஸ்ட் வாக்கிங், நடு நடுப்பத்தில் ஒரு தடையும் இல்லை. இதெல்லாம் யோசிக்கணும், இதெல்லாம் யோசிக்கணும். இந்த அந்த காலம் எங்க காலத்துல எல்லாம் ஒரு தோல்வி வந்ததுனாக்கா அந்த கட்சி தலைவர் வந்து இந்த தோல்வியை நான் பொறுப்பெடுத்துக் கொள்கிறேன், எனக்கு பதிலாக வேற யாராவது போடுங்கன்னு ஒரு சம்பிரதாயத்துக்காக சொல்லுவாங்க. அதை கூட சொல்ல மாட்டேங்கிறார். ஏன் புறக்கணிச்சேன் ஏன் புறக்கணிச்சேன்னாக்கா உன்னை மக்கள் புறக்கணிச்சிட்டாங்க, அதனால நீ புறக்கணிச்சிருக்கிற, அவ்வளவுதான். நீ புறக்கணிக்கலைன்னா மக்கள் உன்னை புறக்கணிக்க போறாங்க, அவ்வளவுதான்.
ம் ம் சி வி சண்முகத்தை பார்த்து அங்க பயப்படுறாரு. அங்க அவருக்கு செல்வாக்கு அதிகமா இருக்கும், அவருக்கு எதுவும் மாறிடும்.
அது வன்னியர் பூமி, C V Shanmugam Vanniyar, strong Vanniyar, அந்த ஊரை சேர்ந்தவர். ஆனால் அவருக்கு கண்டிப்பாக ஸ்ட்ரென்த் இருக்கத்தான் செய்யும். அவங்களையெல்லாம் அரவணைச்சுட்டு தான் போயாகணும்.
ம் அந்த ஸ்ட்ரென்த் இருக்கிறத பார்த்து எடப்பாடி பயப்படுறாரோ?
ஆமா, அவங்க அந்த வன்னியர் பூமியில வந்து வன்னியர் சேர்ந்தவர் தான் ஜெயிக்க முடியும்.
ஜெயிச்சா நல்லதுதானே சார், கிரெடிட் எடப்பாடிக்கு.
ஜெயிச்சா அவர் அந்த அந்த வெற்றியை வந்து பத்து வருஷமா அவங்க தோல்வி ஆகிட்டு இருந்தது. சி வி சண்முகத்தால வெற்றி அடைஞ்சதுன்னாக்கா அவர் நாளைக்கு தலைமை பதவி கேட்பாருல்ல, ஆஹ் தலைமை பதவி கேட்பார்ல அவர், அந்த மாதிரி ஆள் தானே அவரு.
ஓ, சி வி சண்முகம் தலைமை பதவிக்கு. ம்
பன்னீர்செல்வம் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக தேவரணத்தையே கேவலமா பேசணும், ஊத்து கொடுக்குற ஏனான்னு எதை பத்தியும் கவலைப்பட்டுக்கல.
ம்
அவரு ஒரு காரணம் அதிமுக காணாம போனது.
ம்
அவர் அவர் இடங்கள்லாம் போன தடவை எலெக்ஷன்ல தோத்தான் போனாங்க.
ம்
பாமகவுடைய கூட்டணி வச்சு கூட அவங்களால ஜெயிக்க முடியாம போனதுக்கு காரணம் இவருடைய அத்துமீறலான ம மற்ற ஜாதியெல்லாம் கேவலப்படுத்தி பேசுனது. சிவசண்முகம் ஒரு முக்கியமான காரணம். அப்புறம் பாமக கூட்டணி வன்னியர்களுக்கே பத்து பர்சன்ட் கொடுத்தாகணும், அதிகமாக கொடுத்தாகணும்னு சொன்னபோது மற்ற ஜாதிகாரன் பூரா சேர்ந்தா ஒழிச்சு கட்டிட்டான். இதுதான் காரணம். தேர்தலில் எதையுமே ஜாக்கிரதை பத்து பர்சன்ட் இது கோரிக்கை அவர் வச்சு பத்து தேர்தலில் நிற்கிற நாள்ல இருந்து சொல்லிட்டு இருக்காரு. அவர் அதை நிறைவேற்றுறதுக்கு கடைசி இன்னைக்கு வரல அவர் போராடவே இல்லை. ஏன் போராடலைன்னா அது ஒரு நிரந்தர கோரிக்கையை வச்சு தான் கட்சியை நடத்திக்கிட்டு இருந்தார். இன்னைக்கு வன்னியர்கள் வந்து அதை நம்பல, இவர் எப்படியும் வாங்கி கொடுக்க போறதில்ல. ரெண்டாவது அது மாதிரி கேட்கறதுல நியாயம் இல்லைங்கிறத அவங்களும் புரிஞ்சுக்கிட்டாங்க. எல்லாத்த விட நான் வந்து பிற்படுத்தப்பட்டவர்களையும் எனக்கு அதிகமாக சீட்டு கொடுன்னா என்ன அர்த்தம்? உங்க சீட்டையும் என் சீட்டையும் பிடிங்கி அவங்களுக்கு கொடுத்துடணும், அது என்ன நியாயம்? யாரும் ஒத்துக்குவா? அதனாலதான் எந்த கட்சிக்காரரும் அந்த கூட்டணியில சேர்ந்த பெரிய கட்சிகள்லாம் வந்து அதை ஏத்துக்கல. பழனிசாமி ரொம்ப புச்சாத்தனமா இருக்கிறதா நினைச்சுக்கிட்டு ஆதரவு தெரிவிச்சார். அதெல்லாம் உளுந்த தானே
ம்
ரொம்ப சாமர்த்தியமா ராஜதந்திரமா நடத்திட்டாங்க. அப்படியே வன்னியர்கள் பூரா எடுத்துக்கிட்டாங்க. வன்னியர்கள் பூரா எடுத்தேன், மிச்சம் மிச்சம் இருக்கிற முப்பது ஜாதியை உனக்கு எதிர்த்து எதிர்த்து போயிடுச்சு. அந்த புத்திசாலித்தனம் இல்லையே. அந்த அந்த நாலேஜ் கூட அந்த அறி அறிவு கூட இல்லாம தானே அவர் ஒரு தலைவர்.
ம்
அதனால யோசிக்கணும். சிவசண்முகம் பெருசா வர்றாருனாக்கா தொடர் தோல்விகளை கொடுத்துக்கிட்டு இருக்கிற நேரத்துல நான் அந்த வெற்றியை கொடுத்தேன்னு சொல்லி சிவசண்முகம் தலைமை பதவி கேட்டாருன்னா கட்சியில இருப்பவங்க யோசிக்கத்தான் செய்யும்.
இல்ல, எடப்பாடி கீழே இருக்காரு, அவரே அப்படி கேட்பாருங்களா?
ஏன் கேட்க மாட்டாரு? நீங்க இல்லைன்னு ஆயிடுச்சுங்க. உங்க தலைமை பதவி வந்து அடி வாங்கிக்கிட்டு இருக்கு. அந்த நேரத்துல நான் வந்து ஒரு வெற்றியை கொண்டு வந்துருக்கிறேன், எனக்கு நீங்க மரியாதை கொடுக்கணும் இல்ல.
ம்
யாரும் சும்மா வேலை செய்ய மாட்டாங்க, யாரும் சும்மா வேலை செய்ய மாட்டாங்க, இலவசமா யாரும் வேலை செய்ய மாட்டாங்க. இதுல எனக்கு என்ன லாபம்?
ம் ம் அப்போ விக்கிரவாண்டி இடைத்தேர்தல்ல போட்டியிடாம போனது தொண்டர்கள் எப்படி சார் பார்ப்பாங்க?
தொண்டர்களுக்கு வேதனையா தான் இருக்கும். ஆனா அரசியல் ரீதியா பாத்தீங்கன்னா மறுபடியும் ஒரு தோல்வியை கொடுத்தாக்க இருக்கிற கொஞ்சம் நெஞ்ச தொண்டர்களும் வெளியே போயிடுவாங்க. இருந்தாங்கன்னா மீதி யாரோ இருந்தா. இவ்வளவு பெரிய கட்சின்னாங்க, பத்து வருஷமா ஆட்சியில இருந்த ஒரு கட்சி எண்பது லட்சம் ஓட்டுகள் தான் வாங்குறாங்க. ஒரு கோடி ஒன்றரை கோடி மூணு கோடிங்கிறாங்க. எண்பது லட்சம் கூட இல்லை, ஏதோ எழுபது லட்சம் எழுபது தான் மொத்தம் ஓட்டே வாங்கியிருக்காங்க. இவரோட அடையாளம் தெரியாத கட்சிகள்லாம் இவங்களோட அதிகமாக ஓட்டு வாங்கியிருக்காங்க. ஓட்டு எண்ணிக்கை பார்த்தாங்க இவங்க மூணாவது இடத்துல இருக்கிறாங்கிறது வேற, நாலாவது இருக்கிற இடத்துல இருக்கவங்க வந்து கிட்ட கிட்ட வந்து நின்றுட்டாங்க. பல இடங்கள்ல அந்த நாலாவது இடத்துல இருக்கவங்களுக்கு கீழே போயிருக்கு. எத்தனை இடத்துல டெபாசிட் போயிருக்கு. அதனால இன்னைக்கு நீ வந்து ஒண்ணு நீ பார்க்க வேண்டியது பன்னீர்செல்வத்தை உனக்கு பிடிக்குதோ இல்லையோ, அவர் சொன்ன அந்த வரிகளை ஞாபகம் வச்சுக்கோ. கைப்பற்ற நினைப்பதை விட காப்பாற்ற நினை, அதுதான் இன்னைக்கு உனக்கு இருக்கிற முக்கிய பங்கு.
ம்
இல்லாட்டி போனா எம்ஜிஆரால் ஆரம்பிக்கப்பட்ட கட்சி பழனிசாமியால் அடிந்ததுன்னு முடிச்சிருவாங்க.
உம் பாஜகவோட அந்த அறிவுறுத்தலின்படிதான் எடப்பாடி இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்காருன்னு ப சிதம்பரம் சொல்றாரு.
அப்படிதான் அப்படிதான் அவர் செல்வா தனியா அவர் நிக்கிறது இது பண்றீங்க. பாஜகவுடைய இதனால தான் அவங்க வந்து ரெண்டா பிரிஞ்சதுக்கு காரணமே பாஜக தான். பாஜகவுடைய எதிர்ப்பு வாக்குகள் தமிழ்நாட்டில் மிக அதிகமா இருக்குது. எண்பது பர்சன்ட் மக்கள் வந்து பாஜகவை எதிர்க்கிறாங்கன்னு நல்லா தெரியும். அந்த எண்பது பர்சன்ட் வாக்குகளும் வந்து திமுகவுக்கு போறதை தடுக்கிறதுக்காக தான் நம்ம ரெண்டு பேரும் கூட்டணி வேணாம், நம்ம ரெண்டு பேரும் பிரிஞ்சு இருக்கிற மாதிரி காட்டி அந்த பாஜக எதிர்ப்பு வாக்குகளை நீ அப்படியே வாங்குறதுக்கு பாருங்க. அதுல பழனிசாமி எங்க கோட்டை விட்டாருன்னா, கட்சியில இருக்கிற உறுப்பினர்கள்லாம் வந்து பாஜக எதிர்த்து பேசுறாங்க. பன்னீர் பழனிசாமி ஒரு வார்த்தை மோடியை பத்தி பேசலையே. அதில் தான் பார்த்தாங்க பொதுமக்கள், ஓ இவர் ஏதோ அண்டர் டீலிங் வச்சு அடி திரைக்கு பின்னால ஏதோ கூட்டணி வச்சுக்கிட்டு வெளியில வந்து ஷோ போடுறாங்க, வெளிப்படையா தெரிஞ்சு போச்சு. அதனுடைய விளைவு தான் இப்போ ஏற்பட்ட தோல்வி.
ம்
உன்னை யாரும் நம்பலையே, நீ பா பாமகவை எதிர்த்து நீ வரல, அது அந்த பாஜகவை எதிர்த்து நீ வரல அப்படிங்கிறது மக்களுக்கு தெளிவா தெரிஞ்சு போச்சு.
ம்
அந்த வேஷம் போட கூட உனக்கு தெரியும். மக்களுக்கு தெளிவா தெரிஞ்சதனுடைய விளைவு தான் பாஜக டோட்டலி ரிஜெக்ட். அவர் கூட கூட்டணி வச்சிருக்கிறதா ஒரு சந்தேகப்பட்டா அவங்களே ரிஜெக்ட் பண்ணாங்க. அப்படி ரிஜெக்ட் ஆனது தான் நீ, அப்படி போனவர் தான் நீ.
ம் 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 விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்த வன்னியரசு ஆளூர் ஷானவாஸ் சொல்றாங்க, எதிர்கட்சிக்கான அந்த இடத்தை, எதிரணிக்கான இடத்தை பாமகவுக்கும் பாஜகவுக்கும் அதிமுகவே தான் கொடுக்குது, இவங்களை அவங்களே உருவாக்கிட்டு இருக்காங்க.
ஆமா ஆமா, இவங்க வர வேண்டிய இடத்துல பாஜகவுக்கு இடம் கொடுத்து அவங்கள ஜெயிக்க வைக்கிறாங்க. அண்ணாமலை வந்து இன்னும் பரிதாப தோத்துருக்கு.
இந்த ஆபத்து எடப்பாடி பழனிசாமிக்கு புரியுதுங்களா சார்?
என்ன பண்ண முடியுங்க, மடியில கனம். ஆனா இனிமே அவர் பயப்பட வேண்டியது. அதை தான் நம்ம இப்ப சொல்றோம். இன்னைக்கு மோடியே வந்து மைனாரிட்டி கவர்மெண்ட் ஆயிட்டாரு. அவருடைய பொழப்பை காத்துல பறக்குது. அவருடைய வெற்றிக்கு இப்ப கே கேஸ் போட்டிருக்காங்க. இத்தனை மணி நேரம் அந்த ஓட்டு வந்து இதா இருக்குது. ஒரு ரெண்டு மணி நேரம் வந்து ஓட்டு எண்ணிக்கை சொல்லாமே இருந்திருக்காங்க. என்னென்னு நடந்திருக்கு. தேர்தல் ஆணையம் தான் மோடியை ஜெயிக்க வச்சிருக்கு. அந்த அளவுக்கு அவருடைய த வெற்றி பெற்றாருங்கிறது வேற விஷயம். தொங்கல்ல விடுற அளவுக்கு நிலைமை போயிடுச்சுன்னு மோடி முகத்தை காட்டினால் பல கோடி வாக்குகள் என்ற நிலைமை போய் அவரே தோக்கிற நிலைமைக்கு போயிட்டார். இன்னைக்கு தேர்தல் ஆணையத்தினுடைய கருணையினால தான் அவர் ஜெயிச்சிருக்கிறாருங்கிறது தான் இன்னைக்கு வெளிப்படையா தெரிஞ்ச விஷயம். கேஸ் போடுறாங்க. அது மாதிரி நூறு இடங்களுக்கு மேல, நூத்தி இருபது இடங்களுக்கு மேல அவங்க தோத்து போயிருக்கிறாங்க. அங்கெல்லாம் தேர்தல் ஆணையம் தான் காப்பாத்திருக்குது. இல்லாட்டி போன இந்த இருநூத்தி நாற்பது சீட்டும் கிடையாது, அவங்களுக்கு நூறு சீட்டு கூட வந்திருக்க மாட்டாங்க. அதான் உண்மை. இங்க தமிழ்நாட்டுல வந்து அண்ணாமலை வந்து இவ்வளவு தூரத்துக்கு வாக்கு வந்தது காரணம் பழனிசாமி சரியான முறையில பேசியிருந்தாக்கா அண்ணாமலைக்கு டெபாசிட் கிடைச்சிருக்கு. அண்ணாமலை எதிர்த்து என்னன்னு என்னமோ கட்சியினுடைய அடிமட்ட தொண்டராக இருந்த கணபதி ராஜ்குமார்ங்கிறவர் தான் அவர் எதிர்த்து நின்னார். ஒரு மாநில தலைவர், சகல அதிகாரத்தையும் கையில வச்சுக்கிட்டு இருக்கிற ஒரு மாநில தலைவர் பரிதாபகரமா ஜஸ்ட் எஸ்கேப்.
அதிமுக வந்து சின்சியரா இது பாஜகவை எதிர்த்து நின்று இருந்தாக்கா அண்ணாமலைக்கு டெபாசிட் கிடைச்சது. டெபாசிட் கிடைச்சதுக்கு காரணம் பழனிசாமியுடைய கள்ள கூட்டணி, அதுதான் காரணம்.
ம். ம்.
இல்லாட்டி போனா இந்த ஓட்டு இதை எண்ணிக்கை கூட அவங்க கேட்க முடியாது. கடைசியில் என்ன சொல்லிவிட்டாங்க, நீ எனக்கு கேளுன்ற அளவுக்கு அவங்க பேசிவிட்டாங்க.
ம்.
உங்க கட்சியை நீ தான் கொண்டு போய் அடகு வச்சு அந்த கூட்டணியில சேர்ந்த கூடா ஒழுக்கம் கூடா நட்பு தீரா இடும்பை தரும்னா யாருக்கிட்ட சேரக்கூடாதுன்னு சொன்னாங்களோ அவங்க கிட்ட சேர்ந்து இந்த தவறை பண்ணது ஜெயலலிதா. திமுக வந்து பா பாஜகவோட கூட்டணி வச்சு வாஜ்பாய் இருக்கும்போது, வாஜ்பாய் ஒரு நேர்மையான மனிதர், ரொம்ப அரசியல்ல வந்து நம்ம சந்திக்காத ஒரு இந்திய அரசியல்வாதி அவர், எல்லா கட்சிக்காரர்களும் ஏற்றுக்கொள்ளப்பட்டவர். அந்த மாதிரி ஆள் அவர். அவர்கிட்டயே க கலைஞர் வந்து கூட்டணி வைக்கணும் போது என்ன சொன்னாலும் ஒரு பதிமூணு நிபந்தனைகளை போட்டார். இந்த நிபந்தனைகளை ஏற்றுக்கொண்டால் நான் உங்களை ஆதரிக்கிறேன்னு நிபந்தனை போட்டு தான் அவர் ஆதரிச்சார். அதே சமயத்துல ஜெயலலிதா எந்த நிபந்தனையும் இல்லாம நான் வந்து சேருகிறேன்னு சொல்லிட்டு பிஜேபியை கொண்டு ஜெயலலிதா. அதனுடைய விளைவு அந்த பிஜேபி ஆட்சியில தான் ஏவன் குற்றவாளியா மாறி ஜெயிலுக்கு போய் செத்து போனது எல்லாமே அவங்க தான். யாரு கூட எல்லாம் பாஜக கூட்டணி வச்சதோ அந்த கட்சியை ஒழிச்சாங்க. மரா மகாராஷ்டிராவில் வந்து சிவசேனா கூட்டணி வச்சது காலியானார். நவீன் பட்நாயக் கூட்டணி வச்சார், காலியானார். நிதிஷ்குமார் ஒருத்தர் தான் தப்பிச்சார். இன்னைக்கு பாருங்க, சந்திரபாபு நாயுடு பயந்து நடுங்கிட்டு இருக்கிறாரு. இவர் நடுங்க வைப்பாருன்னு பார்த்தாக்கா சந்திரபாபு நாயுடு நடுங்கிறாரு. என்னன்னாக்கா பவன் கல்யாணம் வந்து அவங்க விலைக்கு வாங்குறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அதனாலதான் தனக்கு ஃபுல் மெஜாரிட்டி இருந்தும் பவன் கல்யாணம் கூப்பிட்டு பதவி கொடுத்துட்டார். இல்லாட்டி போனா மோடி அதை பதவி கொடுத்து க கட்சி இது பண்ணி சந்திரபாபு நாயுடு இருந்து பத்து எம்எல்ஏ பிடிக்கி ஆட்சியை கவுத்துறதுக்கு ட்ரை பண்ணுவார். சந்திரபாபு நாயுடுடைய கருணையினால மோடி இருக்கிறாருங்கிற நிலைமை மாறி மோடியனுடைய கருணையினால சந்திரபாபு நாயுடு இருக்கக்கூடிய நிலைமையை உருவாக்குறதுக்கு பவன் கல்யாணம் அவர் பயன்படுத்துவார்னு தெரிஞ்சுதான் உடனடியாக அவனுக்கு துணை முதல்வர் கொடுத்துட்டு இன்னைக்கு ஒரு உத்தரவு போடுறாரு. எல்லா இடங்கள்லையும் சீஃப் மினிஸ்டர் போட்டோவோட துணை முதலமைச்சருடைய போட்டோவும் இருக்கணும் அப்படின்னு சொல்லிலாம் கையில அவ்வளோ பத்திரமா வச்சுக்கிறாரு. அந்த அளவுக்கு பவன் கல்யாணம் வேலை போயிட்டு வரங்கிற பயம் அவருக்கு. ஆக நாம் எதிர்பார்த்தது என்ன, சந்திரபாபு நாயுடு வந்து மோடியை பயமுறுத்துவார். இன்னைக்கு மோடியை கண்டு சந்திரபாபு நாயுடு பயமுறுத்து, அதான் இன்னைக்கு நடந்தது.
ம்.
அதுதான் பாஜகவுடைய சக்தி. அவங்க கூட யார் கூட்டணி வச்சாங்களோ அவங்கள காலி பண்ணிட்டு இருந்தாங்க. எல்லா ஊர்லயும் அதே தான். காஷ்மீர்ல கூட அப்படித்தான் கூட்டணி வச்சாங்க, அவங்க காலி. யா அவங்களோட சேர்ந்தவங்க எல்லாம் காலி ஆயிட்டாங்க. ஜெகன்மோகன் ரெட்டி காலி, அத அத சந்திரசேகர் ராவா தெலுங்கானா அவர் காலி. மகத்தொகை இல்லாமல் சப்போர்ட் பண்ணாரு. இன்னைக்கு ஆளைய காணும். தெலுங்கானா உருவாக்கினவரும் இன்னைக்கு ஆளை என்ன என்ன அதிமுகவோட கேவலமா காணாம போயிடும். யாரு யார் கூட எல்லாம் அவங்க கூட்டணி வச்சாங்களோ அவங்களெல்லாம் ஒழிச்சு கட்டிட்டாங்க. அதனுடைய விளைவு தான் இன்னைக்கு வந்து அதிமுக காணாம போனதுக்கு காரணம் நீங்க வச்ச கூட்டம்.
ம்.
இன்னைக்கு கடைசியில் பார்த்தாக்கா எங்களை விட அவங்க ஒண்ணுமே இல்லைங்கிற அளவுக்கு அவங்க பேசுறாங்க.
நிச்சயமா சார், நிறைய விஷயங்களை பகிர்ந்து நன்றி சார்.